Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எங்கே போக போட்டுன்றது உங்களுக்கு தம்ப்லைன் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். மாமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்ல இருந்து நம்ம திருத்தணி போக போகிறோம் சப்தகிரி எக்ஸ்பிரஸ்ல. சரியா? வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கோச் வந்து பார்த்தீங்கன்னா டி சிக்ஸு. அங்கே உள்ள போகலாம். ஜெய் ஸ்ரீராம். ஸோ இந்த கோச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ சூப்பராக இருக்கு. நம்ம சீட் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ். இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம லக்கேஜ் மேலே வச்சுக்கலாம். திருத்தணிக்கு நம்ம ஏன் இந்த வண்டி சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இங்கே நீங்கள் லோக்கல் ட்ரெயின்ஸ் எடுத்தீங்கன்னா திருத்தணி ரீச் ஆகிறதுக்கு ரெண்டரை மணி நேரம் தேவைப்படுது. இதே வந்து நீங்கள் மெமோ இருக்கு இல்லையா, அந்த ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நிற்கிற ஸ்டேஷன் கூட இது நிற்காது, ரொம்ப சீக்கிரமாக போகும். ஸோ நீங்கள் லோக்கல் ட்ரெயின் எடுத்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து டிக்கெட் வந்து இருபத்தஞ்சு ரூபா சம்திங் வரும். இதே நீங்கள் மெமோயில் எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். ஆனால் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் இந்த ட்ரெயின் எடுத்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, ப்ளஸ் ஆன்லைன் சார்ஜஸ். இப்போ எனக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா எழுபத்தெட்டு ரூபா ஆச்சு. ஸோ இந்த செவன்ட்டி எயிட் ருபீஸ் கொடுத்துட்டு நான் சரியாக ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் இங்கே ஆறு இருபத்தஞ்சுக்கு இங்கே எடுக்கிறான். ஸோ நமக்கு அங்கே ஏழு ஐம்பதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தணி ரீச் பண்ணிடலாம். இதுதான் இந்த ஃபேர். ஏசிலையும் வரலாம். ஸோ ஏசிக்கு வரும்போது ஒரு நபருக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வருது, ப்ளஸ் ஆன்லைன் சார்ஜஸ் இருக்கும். பார்த்துக்கோங்க. சரியா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்துட்டோம். இதுதான் வந்து திருத்தணி. வெளியே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உங்களுக்கு ஆட்டோ எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதுவும் எப்பயுமே ஒரு பிஸியான ஒரு ஸ்டேஷன் இது. ஸோ வந்து எல்லாமே உங்களுக்கு வெளியே வந்து ஈஸியாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கே போகலாம்.
வந்து இங்கேருந்து நீங்கள் வந்து மலை மேலே இந்த முருகன் கோயில் மலை மேலேயே நீங்கள் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா கேட்குறாங்க. இல்லைனா இங்கே மலையடி வாரம் இந்த சரவண பொய்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கேருந்து மலையடி வாரம் வந்து கரெக்டாக ஒரு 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 கிலோமீட்டருக்குள்ளே வருது. ஸோ அப்படியே நடந்தே போயிடலாம் அப்படின்ட்டு நம்ம நடந்தே போக போகிறோம். உங்களுடைய ஓன் பைக்கெல்லாம் இருந்தாலும் நீங்கள் மலை மேலே ஏறி வரலாம், பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற இடத்துக்கு நம்ம நடந்தே போகலாம் வாங்க. Way to hill Tiruttani Murugan மலைக்கோவிலுக்கு செல்லும் வழின்னு போட்டிருக்கு. நம்ம இப்படி தான் போக போகிறோம். நம்ம இப்போ இங்கே ஒரு ரைட் கட் ஆகுது. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போனால் பஸ் ஸ்டாண்டு, மலை ஏறும் வழி நேராக போகணும்.
நம்ம இதுதான் வந்து மலை மேலே போகக்கூடிய ஒரு நுழைவாயில். ரெண்டு பக்கமே ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் இன்னும் ஒரு பக்கம் அவுட், அதாவது உள்ளே போகும் வழி, வெளியே வரும் வழி. இங்க பாருங்க, அந்த ஓம்ன்ற போட்ட இடத்துல அந்த வேல், ரெண்டு பக்கம் மயில், அந்த காவடி எடுப்பது போல யானைகள், இப்படி பல சிற்பங்கள் ரொம்பவே அழகா பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கும்போது எவ்வளவு சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, ஓம் முருகா அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா, இந்த ஆர்ட் உள்ள வந்தோம் அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா கோவிலுடைய டைமிங் கொடுத்துருக்காங்க. அதாவது அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடைய டைமிங் எந்தெந்த நேரத்துக்கு என்னென்ன பூஜைகள் அப்படி பார்க்கும்போது காலையில இங்க நடை திறப்புன்னு பார்த்தா காத்தால ஆறு மணிக்கு நடை திறக்கிறாங்க. சாத்தும் நேரம் வந்து பாத்தீங்கன்னா எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நடை சாத்தப்படுது. விஸ்வரூப தரிசனம் காலையில ஆறு மணிக்கு, கால சந்தி பூஜை வந்து எட்டு மணிக்கு, உச்சிக்கால பூஜை பன்னெண்டு மணிக்கு, சயரட்ச பூஜை வந்து அஞ்சு மணிக்கு, அத்மதாம பூஜை எட்டு மணிக்கு, பள்ளி அறை பூஜை எட்டே முக்கால் மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா மிக முக்கியமான நாட்கள். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருகிற தைப்பூசம் அன்னைக்கு வந்து இந்த டைமிங் கொஞ்சம் மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இதுல முக்கியமானது பார்க்கப்படுது. சரி வாங்க, நம்ம இதை தொடர்ந்து நம்ம அப்படியே நம்ம கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். உள்ள போகும்போது
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நுழைய வாயில் காமிச்சிருந்தேன். இது நீங்கள் டூ வீலரோ காரோ அந்த மாதிரி ஆட்டோவோ அந்த மாதிரி இருந்தால் பஸ்ஸு இந்த மாதிரி போகிற வழி தான் இது. இந்த இடமும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். நீங்கள் படி ஏறி மேலே போக முடியாதவங்க நீங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கிளோ இந்த மாதிரி ஆட்டோ மூலியமாகவோ நீங்கள் மேலே போகலாம். சரியா? இப்போ நம்ம மலையடிவாரத்துக்கு போயிட்டு, நான் சொன்னேன் இல்லையா சரவண பொய்கை, அங்கே போயிட்டு நம்ம அங்கேருந்து படிக்கட் மூலிமா மேலே ஏறலாம். சரியா? வாங்க போகலாம். இங்கே திருத்தணியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடைய ஹெட் ஆஃபீஸ், அதாவது காட்டேஜ் அண்ட் ரூம்ஸ், அவங்களுடைய கோவிலுடைய சார்ந்த இடம். நீங்கள் தங்கணும்னா இங்கே தங்கிக்கலாம். அதோடைய வழி தான் இது. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தலைமை அலுவலகம், உங்களுக்கு வந்து head office, cottage and rooms available இங்கே இருக்குது. நீங்கள் இது வழியாக தான் போகணும்.
நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக ரூம் எடுத்து தங்கணும்னு நினச்சாலும் தங்கலாம். இங்கே வழியில் எல்லாமே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, அதான் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா இந்த கேக் லேண்ட் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்தியா கஃபே அப்படின்னு சொல்லி ஒரு பியூர் வெஜிடேரியன் ஹோட்டலுமே இங்கே இருக்குது. ஸோ இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சரவண பவனும் இருக்குது.
வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இங்கே திருத்தணி இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு பஸ் வசதி உண்டு. சரியா? அழகாக வந்து நீங்கள் பஸ்ஸில் வரனாலும் இங்கே வந்து பஸ்ஸில் இறங்கிக்கலாம். இறங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக போனீங்கன்னா சரவணை பொய்கை, நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போகலாம்.
இந்த சரவண பொய்கை போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா காது குத்தும் இடமும் மொட்டை அடிக்கிற இடமுமே இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் இங்கே வந்து மொட்டை அடிச்சுக்கலாம், காது குத்திக்கலாம். கட்டணம் கிடையாது. இங்கே நீங்கள் கட்டணம் செலுத்தி நீங்கள் வந்து மொட்டை அடிக்கணுன்றது காது குத்தணுன்றது கிடையாது. இது வந்து இலவசம்.
செப்பல் விட்டுலாங்க, டோக்கன் தரோம். செப்பல் விட்டுருங்கண்ணா.
எவ்வளோ உங்கள் செப்பலுக்கு?
அஞ்சு அஞ்சு ரூபா தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செருப்பை இங்கேயே விட்டுட்டோம். அஞ்சு ரூபாமா டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கேயே என்ன மாதிரியே விட்டாலும் விட்டுடுங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் காலியாக இருக்குது. நீங்கள் தைப்பூசம் முதலாம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக அவ்வளோ இந்த ஏரியாலாம் உங்களுக்கு காலியாக நீங்கள் பார்க்கவே முடியாது. ஃபுல் க்ரௌடு இருக்கும். அதனால் கையில் டோக்கன் வாங்கிட்டு ஒரு பக்கத்தில் ஏதாவது ஒரு கடையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா எந்த இடத்துல செருப்பு விட்டீங்கன்னு மறந்து போயிடுவீங்க. இதுனா டூ வீலர் பார்க்கிங் சொல்லி ஒரு போர்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமும் இருக்குது, ப்ளஸ் டாய்லெட்டுமே இருக்குது. நீங்கள் வந்து ரூம் எடுக்கணுன்றது அவசியம் இல்லை. இப்போ ரூம் போகிற இடத்துல கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்ரூம் எடுத்துட்டீங்கன்னா அழகாக நீங்கள் ஒரு குளியலை போட்டுட்டு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிக்கலாம். இங்கே பாருங்க, ரூம்ஸ் அவைலபிள் ஃபார் ரெண்ட் அதுவுமே இருக்குது.
ஸோ ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் தான் இது. வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க. டூ வீலர் அழகாக இது உள்ள பார்க் பண்ணிடலாம் நீங்கள். டிஎஸ்ஆர் தங்கும் விடுதி அப்படின்னு இருக்கு. ஸோ இங்கே வந்து கோவில் நேர்பை, அதாவது இந்த சரவண பொய்கைக்கு பக்கத்தில் நம்ம வர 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 நிறைய ரூம்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. பாருங்க, தங்கும் விடுதின்னு போட்டு இடத்துல வச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு, வித் ஏசியோட இருக்கு. ஸோ இங்கே வந்து நிறைய ரூம்ஸ் அவைலபிள் இருந்தாலும் வருகிற தைப்பூசம் அன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அவைலபிள் காமிக்கும்ன்றது தெரியல எனக்கு. ஸோ அதனால வந்து ரொம்ப இங்கே இங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்ததுன்னா இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலைக்கோவிலுடைய படிக்கேட்டு ஏறத்துக்கு இன்னும் ஐநூறு மீட்டர் தான் இருக்குது. கிட்ட வந்துட்டோம்.
இந்த சரவண பொய்கை இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் இந்த சரவண பொய்கை இந்த குளம். ஸோ மேலே தெரியுது இல்லையா, அதுதான் வந்து நம்ம சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடைய கோபுரம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கடை வீதிகள் இருக்குது. நிறைய பூஜை சாமான்கள். நீங்கள் மேலே வந்துட்டு அர்ச்சனை தட்டுலேருந்து கற்பூரத்துலேருந்து உருவத்திலேருந்து எல்லாமே இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, சுப்பிரமணிய சுவாமி முருகருக்கு ஹரோஹரா ஹரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. படியேற ஆரம்பிச்சாச்சு, வாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு படியா. இந்த படிக்கட்டை பற்றி ஒரு கதையே இருக்குது, மேலே போய் சொல்கிறேன். ஓகே, விநாயகர் சுவாமி இருக்குது, விநாயகர் தரிசிக்கலாம். நம்ம மேலே முருகப்பெருமானை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற விநாயகரை சூப்பராக தரிசனம் முடித்தோம். அவருடைய ஆசீர்வாதத்தோட முருகப்பெருமானை தரிசிக்க மேலே போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். இது வழியாக தான் போனோம்.
படிக்கேட்டு ஏறும் வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோவில் சார்ந்த முருகப்பெருமானுடைய ஃபோட்டோஸ், அப்புறம் வந்து இந்த வேல், இந்த கையில் கருப்பு கயிறு கட்டுவோம் இல்லையா, அந்த கயிறு, இது போல விஷயங்கள் எல்லாமே கீழேயும் இருக்கு, படிக்கட்டில் மேலே ஏறி வரும்போதும் இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை ஏறி மேலே வந்துட்டோம். ஸோ இங்கே சுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்க போகலாம். ரொம்பவே ஆவலாக இருக்குது முருகப்பெருமானை தரிசிக்க. ஃப்ரெண்ட்ஸ், இதான் பொது வழி தரிசனம். ஃப்ரெண்ட்ஸ், குரங்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொது வழி தரிசனத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஃபேன்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ காலியாக இருக்குது. ஆனால் நீங்கள் வரும்போது நல்ல கூட்டமாக இருந்ததுன்னா ஃபேனுக்கு கீழே உட்காந்துக்கலாம். உட்காரத்துக்கு இடமும் இருக்குது, காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ஃபேன் தலைக்கு மேலே இருக்குது. கூட்டம் ஓவராக இருந்தால் அப்படியே உட்காந்துக்கலாம். உட்காரத்துக்கு இடமும் கொடுத்துருக்காங்க.
இது என்னது? வில்வம் வில்வம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்தோட முடியும்னு பார்த்தா திரும்ப அடுத்த ரவுண்டு கிளம்புது. அனுமார் வாலாட்டம் போய்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவ்வளோ காலியாக இருக்கிறதால இவ்வளோ வேகமாக நடந்து போயிட்டு இருக்கோம். இப்போ வருகிற தைப்பூசம் அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இந்த இடம் ஃபுல்லாக நிரம்பி வழியும் கூட்டம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி திருத்தணிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணவங்களுக்கு தெரியும், முதல் முறையாக நான் வந்து திருத்தணிக்கு வர போகிறேன், முருகப்பெருமானை தரிசிக்க போகிறேன்றவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பொது வழி தரிசனம்னா இப்படி தான் இருக்கும், மைண்டில் வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவில் சன்னிதானத்துக்குள்ளே போக போகிறோம். முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன் சிறப்புகளை. இந்த கோயில் ஸ்தல வரலாறு எல்லாமே. உள்ளே ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லை, நானும் எடுக்க மாட்டேன். முருகன் தரிசிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன், ஓகேவா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியை முருகப்பெருமானை சூப்பராக தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தோம். நான் பொது வழி தரிசனம் தான் நான் போயிருந்தேன். பத்தே நிமிஷத்தில் சுவாமியை பார்த்துட்டேன். கூட்டமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஜனவரி பத்து புதன்கிழமை நான் இங்கே வந்திருக்கிறது, அதனால கூட்டம் கிடையாது. வருகிற இந்த தை மாதம், அதாவது இந்த தைப்பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
இக்கோவிலில் தங்குவதற்காக இக்கோவிலுடைய நிர்வாகமே வந்து வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. திருத்தணி நகரில் தணிகை இல்லம், கார்த்திகேயன் இல்லம், சரவண பொய்கை இல்லம் அப்படின்னு மூணு வளாகங்கள் உங்களுக்கு வந்து குடில்கள் அமைத்து அறைகள் இருக்கு. இக்கோவில்ல தங்குவதற்காக தொலைபேசி எண்களை இப்ப நான் கொடுக்கறேன், அதை பார்த்துட்டு நீங்க முன்பதிவு செய்து கொள்ளுங்க, சரிங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும், சரிங்களா? ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Please support me.
உள்ள முதல்ல கோவில் சன்னதிக்குள்ளே முருகப்பெருமான் வந்து ரொம்ப அழகாக சுப்பிரமணிய சுவாமியாக தரிசனம் கொடுக்குறாரு. அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை இருவருக்குமே தனித்தனி சன்னதி இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு கோவில். இப்போ இந்த கோவிலை பற்றின ஸ்தல வரலாறு என்னன்றதை பார்க்கலாம்.